ஹலோ வணக்கம். நான் உங்கள் நந்தினி ஃப்ரம் Nandhu'screative. இன்னையிலிருந்து 21 நாட்கள் வந்து பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணலான்னு இன்னைக்கு ஆடி 1ஆம் நாள் வந்து தொடங்கியிருக்கேன். அப்புறம் ஆடி 1ஆம் நாள் வந்து அம்மனை கலசம் வச்சு எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ஆடி முதல் நாள் நமக்கு வியாழக்கிழமை வந்து பிறந்திருக்கு. வியாழக்கிழமை அப்படின்னாவே வந்து குரு பகவானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் அம்மனுடன் குரு பகவானையும் மனதில் நினைத்து பூஜை செய்கிறது குரு பகவானின் அருளை வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மாதங்களில் வருகின்ற அனைத்து நாட்களுமே அம்மனுக்கு உகந்த நாட்கள். இந்த மாதம் முழுக்க அம்மனுக்கு வேப்பிலையாலே அலங்காரம், வளைகாப்பு, நிறைய அபிஷேகங்கள் எல்லாமே பண்ணி அம்மனை வந்து குளிர்விக்கக்கூடிய மாதம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையை தான் என்னுடைய பெரிய பொண்ணு வந்து பிறந்தாங்க. அதனால ஆடி மாதம் எப்போதுமே வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் தான். ஆடி மாதத்துக்கு முந்தின நாளே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை பண்ணுறது, காலையில் எழுந்துச்சி பூஜை பண்ணுறது வந்து ஒரு தனி ஃபீல் வந்து கொடுக்குது. நான் மார்னிங் வந்து 3 மணிக்கு எந்திரிச்சிருந்தேன். குளித்து ரெடியாகி வர வந்து டைம் பார்த்திங்கன்னா 4:30 மணி ஆயிடுச்சு. 4:30 மணிக்கு மேலே ஃபர்ஸ்ட் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வந்து பிரம்மமுகூர்த்த விளக்கை ஏற்றிட்டு அப்புறம் வந்து அம்மனுக்கு கலசம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விளக்கு ஏற்ற ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சன் கவுண்டர் ஃபுல்லாமே வந்து நான் கழுவிட்டு இருந்தேன். மார்னிங் வந்து ஃபஸ்ட்டு அடுப்பில் தாமரை கோலம் தான் வந்து போட்டு விட்டுருந்தேன். அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அடுத்து புது மண் விளக்கு வந்து 5 வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் தான் வந்து இன்றைக்கி பிரம்மமுகூர்த்த விளக்கு வந்து ஏற்றிருந்தேன். நீங்களும் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா புதுசாக விளக்கு வாங்கிக்கோங்க. இல்லைனா வந்து ஒரே விளக்குலேயே வந்து 5 முகம் இருக்கிற மாதிரி ஷாப்பில் வந்து விளக்கு கிடைக்குது. அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி 5 திரி போட்டு ஏற்றிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து மனசில் ஓடிட்டு இருக்க சந்தேகம் பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சாப்பிட்டு விளக்கேற்றலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் 21 நாள் இல்லை 48 நாள் வந்து பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மார்னிங் நான்வெஜ் சாப்பிட்டு நைட்டு படுக்கும்போது வந்து வீடு தொடச்சி விட்டு மார்னிங் தலை குளிச்சுட்டு நீங்கள் விளக்கு ஏற்றிக்கலாம். அடுத்து தினமும் தலை குளிக்கணுமான்னு நினைக்கிறீங்க. சுத்தமாக இருக்கீங்க அப்படின்னா தினமும் தலைக்கு குளிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். வீடு தினமும் துடைக்கணுமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லை. சுத்தமாக இருக்கீங்க, நான்வெஜ் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வாரத்தில் செவ்வாய் வெள்ளி எப்பயும் போல் வந்து வீடு தொடச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு வீடு தொடச்சிட்டு தான் விளக்கேற்றணும். நான் வீடியோவில் வந்து காட்டியிருக்க மாதிரி நீங்கள் பண்ணணும், பூஜை பண்ணணும், நீங்கள் வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு கிடையாது. நான் வந்து இந்த மெத்தடில் பண்ணணும், இந்த டைம் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன்.
நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது உங்களுக்குன்னு லைஃப் ஸ்டைல் இருக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிக்கலாம். ஒன்றுமே வந்து பிரச்சனை கிடையாது. எப்போவுமே வந்து அடுத்தவங்கள பார்த்து ஒரு விஷயத்த பண்ணுறத விட நம்ம மனசுக்கு பிடிச்சி நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு விஷயத்த பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்தில் வந்து நம்மளுக்கு முழுசாக வந்து மனநிறைவும், அதாவது மனசில் வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அதுதான் வந்து அந்த ஒரு ஃபீலிங்ஸ் தான் வந்து நம்ம கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்திங்கன்னா அதிகாலை 3:30 மணி முதல் 5:30 மணி வரை இருக்கிற காலம் தான் பிரம்ம முகூர்த்த காலம். இந்த நேரத்துக்குள்ளே வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றி முடிச்சிடணும். எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு உங்களோட டவுட் எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு பொட்டுலாம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நம்ம வீட்டில் எனக்கு பிடிச்ச வேலை உருளியில் பூ போடுறது. அது பார்க்கவே வந்து கலர்ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கும். அதையுமே பூ வச்சு எடுத்துகிட்டு போய் நிலைவாசலில் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் கிச்சனில் இருந்து அன்னபூரணிக்கு விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் பூஜை அறையில் இருக்கிற சுவாமி எல்லாத்துக்குமே வந்து நான் விளக்கு ஏற்றிருந்தேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா 5:25க்கு பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏற்றி விட்டு மனநிறைவோட பிரம்ம முகூர்த்த பூஜை ஃபர்ஸ்ட் நாள் வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே தான் வந்து அம்மனை அழைக்க ஒவ்வொன்றா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வேப்பிலை பறிச்சுட்டு வந்து கட்டி நிலைவாசலில் தோரணமாய் வந்து கட்டி விட்டுருந்தேன். அம்மனுக்கு அம்மன் அப்படின்னாவே வந்து வேப்பிலை தான். இதனால் வந்து எந்த கெட்ட சக்தியுமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. தாம்பூலத்துக்கு வந்து ஒரு தட்டில் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சை பழம், தாலி சரடு, பூ வச்சு ரெடி பண்ணிட்டேன். அடுத்து பஞ்சபாத்திரத்தில் நீர் விட்டு ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கலசத்துக்கு ஒரு செம்பு எடுத்துக்கிட்டு அதில் முக்கால் அளவு தண்ணி எடுத்துகிட்டு பன்னீர் ஊற்றி நிரப்பி அதில் மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, வெற்றிலை, பாக்கு, 5 ரூபாய் காசு, மல்லிகைப்பூ போட்டு அது மேலே வந்து வேப்பிலையை வச்சு அம்மனுக்கு கலசம் ரெடி பண்ணியிருந்தேன்.
அப்படியே ரெடி பண்ணியிருந்த தாம்பூலம், பஞ்ச பாத்திரம், கலசம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சு கலசத்துக்குமே வந்து தனியாக வந்து விளக்கு, வெள்ளி காமாட்சி விளக்கு தான் வந்து ஏற்றி விட்டுருந்தேன். வழக்கம் போல் தீப தூபம் எல்லாமே காட்டி என்னோட மன நிறைவாக வந்து அன்றைக்கி பூஜையை வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தேன்.
ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।
அந்த நாள் ஃபுல்லாமே வந்து ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.